ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா TNPSC group four தேர்வுக்கான டெஸ்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சூப்பர்னு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழமொழி நானூறு எனும் நூலில் எத்தனை அதிகாரங்களில் நானூறு பாடல்கள் அமைந்துள்ளது? பழமொழி நானூறு எனும் நூலில் எத்தனை அதிகாரங்களில் நானூறு பாடல்கள் அமைந்துள்ளது? சரியான விடையை சொல்லுங்க. சரியான விடையை சொல்லிட்டீங்களா? சரியான விடை முப்பத்தி நான்கு அதிகாரங்கள். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஷ் ஆகும். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஷ் ஆகும். சரியான விடையை சொல்லுங்க. விடையை சொல்லிட்டீங்களா? சரியான விடை பொறை. தவறான இணையை தேர்ந்தெடு. தவறான இணையை தேர்ந்தெடு. தவறான இணையை தேர்ந்தெடுத்து சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை முத்தேன், கொம்புத்தேன், மலைத்தேன், கூட்டுத்தேன். தாராபாரதியின் இயற்பெயர் என்ன? தாராபாரதியின் இயற்பெயர் என்ன? இயற்பெயர் என்னன்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை ராதாகிருஷ்ணன். எதிர்ச்சொல்லை கொண்டு பொருத்துக. எதிர்ச்சொல்லை கொண்டு பொருத்துக. பொருத்தி சொல்லுங்க. பொருத்தி சொல்லிட்டீங்களா? சரியான விடை நான்கு ஒன்று இரண்டு மூன்று. அணு விளக்கு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும் நீ, சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும் நீ என்ற பாடல் அடிகளை பாடியவர் யார்? துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும் நீ, சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும் என்ற பாடல் அடியை பாடியவர் யார்? யாருன்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை மக்கள் கவிஞர். அஞ்சாமை மிக்கவன்தான், ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விடுவான் என முடியரசன் யாரை கூறுகிறார்? அஞ்சாமை மிக்கவன்தான், ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விடுவான் என முடியரசன் யாரை கூறுகிறார்? யாருன்னு சொல்லுங்க.
சொல்லிட்டீங்களா? சரியான விடை தமிழரை. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? யாருன்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை பாரதியார். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார்? தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார்? யாருன்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை நெல்லை சு. முத்து. நன்றியறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? நன்றியறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? எந்த நூல்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை ஆசார கோவை. ஆழ்கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான் சூழும் பனிமலையை சுற்றி கொடி பறித்தான் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆழ்கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான் சூழும் பனிமலையை சுற்றி கொடி பறித்தான் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? எந்த நூல்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை புதியதொரு விதி செய்வோம். வெள்ளி பனிமலை மீது உலவுவோம் அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? வெள்ளி பனிமலையின் மீது உலவுவோம் அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? யாருன்னு சொல்லுங்க. சரியான விடை பாரதியார். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? புதுமை செய்யும் தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? யாருன்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை தாராபாரதி. நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்கும் நூல் எது என தாராபாரதி தனது பாடலில் குறிப்பிடுகிறார்? நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்கும் நூல் எது என தாராபாரதி தனது பாடலில் குறிப்பிடுகிறார். எந்த நூல்னு சொல்லுங்க.
சொல்லிட்டீங்களா? சரியான விடை திருக்குறள். யாருடைய அமுதம் போன்ற கவிதைக்கு கங்கையாற்றின் அலைகள் இசையமைக்கின்றன என தாராபாரதி தனது பாடலில் குறிப்பிடுகிறார்? யாருடைய அமுதம் போன்ற கவிதைகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் இசையமைக்கின்றன என தாராபாரதி தனது பாடலில் குறிப்பிடுகிறார்? சரியான விடையை சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை கம்பர். விரல் நுனி வெளிச்சங்கள் என்ற நூலை இயற்றியவர் யார்? விரல் நுனி வெளிச்சங்கள் என்ற நூலை இயற்றியவர் யார்? யாருன்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை தாராபாரதி. தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையார்க்கும் ஏவல் என்று செய்வேன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையார்க்கு ஏவல் என்று செய்வன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? யாருன்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை தாயுமானவர். நற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா. இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா. இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? எந்த நூல்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை பழமொழி நானூறு. கூற்று ஒன்று, இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை கன்னி. கூற்று இரண்டு, தமிழ்மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது தாயுமானவர் பாடல்கள். கூற்று ஒன்று, இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை கன்னி. கூற்று இரண்டு, தமிழ்மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது தாயுமானவர் பாடல்கள். சரியான விடையை சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. பொறுத்துக பொறுத்துக. சரியான விடையை பொருத்தி சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை நாலு ஐந்து ஒன்று இரண்டு மூன்று. தண்டருள் குளிர்ந்த கருணை, கூர் மிகுதி, செம்மையார்க்கு சான்றோர்க்கு, ஏவல் தொண்டு, பராபரமே மேலான பொருளே.
கீழ்காண்பவர்களுள் திருச்சியை ஆண்ட விசய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்காயராக பணிபுரிந்தவர் யார்? கீழ்காண்பவர்களுள் திருச்சியை ஆண்ட விசய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்காயராக பணிபுரிந்தவர் யார்? யாருன்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை தாயுமானவர். கலீல் கிப்ரானின் பாடல்களை தீர்க்கதரிசி எனும் பெயரில் மொழிபெயர்த்தவர் யார்? கலீல் கிப்ரானின் பாடல்களை தீர்க்கதரிசி எனும் பெயரில் மொழிபெயர்த்தவர் யார்? யாருன்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை புவியரசு. கீழ்காண்பவர்களுள் தேன் நிறைந்த அத்திமலர் மாலையை அணிந்தவர் யார்? கீழ்காண்பவர்களுள் தேன் நிறைந்த அத்திமலர் மாலையை அணிந்தவர் யார்? யாருன்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை சோழ மன்னன். ஓசை நயமிக்க பாடல்கள் நிறைந்து காணப்படும் இலக்கியம் எது? ஓசை நயமிக்க பாடல்கள் நிறைந்து காணப்படும் இலக்கியம் எது? எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை திரு குற்றால குறவஞ்சி. பின்வருவனவற்றுள் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் தவறானதை தேர்ந்தெடு. பின்வருவனவற்றுள் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் தவறானதை தேர்ந்தெடு. தேர்ந்தெடுத்து சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை தேன்மொழி. எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல வீடியோக்களுக்கு நமது சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.